வருஷத்துக்கு 500 கோடி ரூபா சம்பளத்தை தூக்கி எறிஞ்சிட்டு மக்களுக்கு சேவை செய்யறதுக்காக விஜய் வந்திருக்காரு, நல்லாட்சி தர்றதுக்காக விஜய் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி செங்கோட்டையன் சொல்லியிருக்காரு. இதை மக்கள் எப்படி பார்க்குறாங்க? விஜய் வந்தார் அப்படின்னா நல்லாட்சி தருவாரா, மக்களுக்கு சேவை செய்வாரா அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
அப்படின்லாம் எதுவும் கிடையாது. ஃபுல்லாக ஒன்றும் ஒப்பீனியன் சொல்ல விருப்பம் இல்லை. அவருக்கு ஃபீல்டு இல்லை, அதனால அரசியலுக்குள்ளே வராங்க. எல்லாரும் வசதி பணத்துக்காக வசதி வாய்ப்புக்காக உள்ளே வர்றாங்க, அவ்வளோ. நல்லாட்சிங்கிறது கவர்மெண்ட் இப்போ இருக்க கவர்மெண்ட்டே நல்லா தான் அரசியல் பண்ணுறாங்க, நல்லா எல்லாமே நல்லா தான் செய்கிறாங்க.
விஜய் அரசியலுக்கு வர்றது எப்படி பார்க்குறீங்க?
இப்படி ஒன்றும் விசேஷமாக எனக்கு ஒன்றும் தெரில. இப்போ இருக்க கவர்மெண்ட்டே நல்லா தான் இருக்குது, நல்லா பண்ணுறாங்க. எல்லாருமே முதலாளியாக உடனே சிஎம் ஆகிறது வந்து நடக்காது தான். அது எம்ஜிஆர் ஜெயலலிதா பீரியடு அதோட முடிஞ்சு போச்சு. கலைஞர் அதெல்லாம் அதை ஒரு ஃபீல்டு.
தம்பி, விஜயை வந்து நான் ஒரு பெரிய அரசியல்வாதியாக நினைக்கல. கலைத்துறையில் எல்லாரும் எம்ஜிஆர் ஆகிட முடியாது. எம்ஜிஆர் அதுக்கப்புறம் திமுகவில் அவர் மிகப்பெரிய வரலாறாக இருந்தார். அதுக்கப்புறம் நாட்டை பிடிச்சார், அவர் ஆண்டார், அது பெரிய வரலாறு. அதுக்கப்புறம் ஜெயலலிதா அம்மா. விஜயை வந்து அந்த அளவுக்கு நான் ஒரு கணக்கு போடல, ஒரு சாதாரண மனிதர் தான். ஒரு ஒரு தொகுதியிலையும் ஒருத்தன் வெற்றி வாக்கு வாங்கணும்னா 2 லட்சம் ஓட்டுக்கு மேலே வாங்கணும். 1.5 லட்சம், 2 லட்சம், 3 லட்சம் இப்படி லீடிங்கே ஒருத்தருக்கு ஒருத்தர் 50,000 1 லட்சம் லீடிங்லாம் காட்டுது. சுத்தமாக கணக்கு இந்த பர்சன்டேஜ் 5, 7, 8ன்னு சொல்லும்போது ஒரு தொகுதியில் நின்று வெற்றி பெற அளவுக்கு செல்வாக்கு விஜய்க்கு இல்லை. இப்போ பண்ருட்டி ராமச்சந்திரன் தான் மூத்த அரசியல்வாதி, அவர் வந்து விஜயகாந்த் கூட போனார், ஒன்றுமே இல்லாத போயிட்டார். நான் இவர் செங்கோட்டையன் வந்து நான் மதிக்கக்கூடிய அரசியல்வாதி, மிகப்பெரிய அமைதியான பொறுமையான மனிதர். அவர் வந்து வந்து நான் வெளியே வந்தது பிரிஞ்சு இருக்கிறவங்களையெல்லாம் ஒன்று சேர்க்கறதுக்குன்னு சொன்னார். கடைசியில் அதெல்லாம் விட்டுட்டு அவர் போய் விஜய் கூட சேர்ந்துருக்கிறது வந்து அது அவருடைய எதிர்காலத்துக்கும் இந்த வயசுக்கும் அவ்வளோ நல்லதாக எனக்கு தெரியல. அவர் சேர்ந்ததுனால ஒன்றும் ஆகிட போகிறதில்ல. விஜய்க்கு வந்து ஒரு அறிவாளி, ஒரு அட்வைசரு, ஒரு நீண்ட பெரும் அரசியல்வாதி வந்திருக்கிறாருன்னு தான் நம்ம சொல்ல முடியுமே தவிர, இவர் போய் அங்கே சேர்ந்ததுனால அவர் ஒன்றும் இந்த நாட்டை கைப்பற்றிட முடியாது.
500 கோடியா 1000 கோடியா சம்பாதித்தே வரதான் நம்ம ஏற்றுக்க வேண்டியதுதான். செங்கோட்டையன் சொல்ற கருத்து வந்து 1972 அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட இயக்கத்தில் அவர் வந்தவர். அதே இயக்கத்தில் என்னுடைய அப்பாவும் இருந்தார். கையில் வந்து அவர் பச்சை குத்திருக்காரு பார்த்தீங்களா? இன்னைக்கு கூட மீடியாவில் வந்து அந்த பச்சையை வந்து வெரி இம்பார்ட்டன்ட் சொல்லி காட்டுறாங்க. நடந்து வந்த பாதையை அவர் மறந்து போறாரு. எப்படின்னா இன்னைக்கு வந்து யார் வருவா, இவங்களுக்கு வாய்ப்பு இருக்கா, அவர் வந்து 500 கோடி ரூபா விட்டுட்டு வராரு, 1000 கோடி ரூபா வருமானத்தை விட்டுட்டு வராருன்றது அவருடைய சொந்த விருப்பம். நான் மக்களுக்கு சேவை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து இன்னைக்கு வந்து முன்னெடுத்து வராரு. வரவேற்கலாம், இல்லைன்னு சொல்லலை. ஏன் வராரு அதை வந்து அவர் யோசிச்சாரா? நம்ம எதனால வந்து இந்த கட்சியில் நம்ம இருந்தோம்? 1970 எத்தனை வாட்டி நீங்கள் ஒரு அமைச்சராக இருந்திருக்கீங்க, எத்தனை வாட்டி ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கீங்க. இந்த கட்சிக்காக எத்தனை உயிர்கள் போயிருக்கு. ஆரம்பத்தில் இயக்கத்தில் இது பண்ணது, ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய வந்து அன்னைக்கு அவர் இளைஞராக இருந்தார். செங்கோட்டையன் வந்து இளைஞராக இருந்தார், நான் மறுக்கலை. இன்னைக்கு கொஞ்சம் வயது இதுவானதுனால புத்தி கொஞ்சம் மாறுதலால அந்த இயக்கத்துக்கு போறதுக்கு வழிவாய்ப்புகளாக என்னுடைய கருத்தை வந்து சொந்தமான முன்மொழிகிறேன்.
ஏற்கனவே எத்தனையோ லட்சம் கோடி கடனில் இருக்குது. இவர் வந்து நான் எல்லாருக்கும் வீடு கொடுக்குறேன், பைக்கு கொடுக்குறேன், அது கொடுக்குறேன், அதுவே 8 லட்சம் கோடிக்கு வருதான். எந்த வீட்டு துட்டு எடுத்து கொடுப்பாரு? யார் வந்தாலும் அவர் தான். எல்லாமே இங்கேருந்து போனதுன்னா இங்கே அவர் கட்சியில் இன்றைக்கி வரவங்களாம் நான் புது ஆளாக வரப்போகிறாங்க, யங்ஸ்டர்ஸாக வரப்போகிறாங்க. அவருக்கு ஒரு பொது அறிவுன்றே கிடையாது இல்லை. இது வரையிலும் அவர் வந்து ப்ரெஸ் மீட் பண்ணிக்கிறாரா? ஒன்றுமே கிடையாது. அது எப்படி தெரியும்? நாட்டு நலபதி வராரு, மந்திரவாதி மாதிரி வந்துட்டு போய் நிற்கிறார், வேறு ஒன்றுமே கிடையாது. அவரால் யாராலையும் இனிமேல் நல்லாட்சி கொடுக்கவும் முடியாது.
500 கோடி ரூபா சம்பளத்தை தூக்கி போட்டு மக்களுக்கு நல்லது.
500 கோடி ரூபாய் கொடுத்துட்டு வந்து இன்னும் அவர் வயசாகி போச்சு. இனிமேல் எப்படி வந்து கொஞ்சம் மார்க்கெட்டுக்கு 500 கோடி இவருக்கு இருக்கிறவங்கள இருக்குமா? ரஜினிக்கு இருக்கிற மாதிரி இருக்குமா? அந்த என்ன ஏன் கமல்ஹாசன்லாம் வந்துருக்கக்கூடாது, ரஜினி வந்துருக்க கூடாங்க? எல்லாமே ஒரு கணக்கு தான், வேறு ஒன்றும் இல்லை. அவருக்கு அவங்க மாமாவனுடைய சப்போர்ட் இருக்குது. மாஸ்டர் படம் எடுத்தார்ல, அவங்க மாமாவனுடைய சப்போர்ட் இருக்குது. அந்த பணத்தில் அவர் வந்து ஃபுல்லாக அவர் வேளச்சேரியில் ஒரு மால் வேறு கட்டுறாங்க. அதெல்லாம் இது பண்ண சும்மா அரசியல் வந்துட்டு என்னதுக்கு எல்லாம் கணக்கு தான், வேறு ஒன்றுமே கிடையாது. மக்களை ஏமாற்ற வேலை தான். இவருக்கு என்ன அரசியல் தகுதி? அரசியலில் என்ன இது உள்ள ஒரு போராட்டம் கலந்துக்கிறாரா? பொதுமக்கள் ஜல்லிக்கட்டுக்காக எல்லாமே கலந்துக்கிறாங்க.
ஜல்லிக்கட்டுல எல்லாம் கலந்துருக்காரு, ஜல்லிக்கட்டு போராட்டம்.
நீ கலந்துக்கினா நான் கலந்துக்கினா எல்லாம் எல்லாமே கலந்துக்கிறாங்க. ஜல்லிக்கட்டில் அவர் கலந்து என்ன பண்ணிட்டாரு? ஜல்லிக்கட்டு கலந்துக்கினாரு, லாரன்ஸ் கூட தான் கலந்துக்கினாரு. லாரன்ஸ் கலந்தாங்களா? கலந்து எவ்வளோ ரூபாய் செலவு பண்ணார்? அது எவ்வளோ இழிவான வார்த்தை வந்தது. இவர் என்ன தப்பு பண்ணிட்டாரு?
விட்டுட்டு ஒருத்தர் வராருன்னா அதை விட பெரிய லாபத்தை எதிர்பார்த்து தானே வருவார். தமிழ்நாடோட ஒரு வருஷத்தோட பட்ஜெட் எவ்வளோன்னு உங்களுக்கு தெரியுமா? கிட்டத்தட்ட 2 கோடி லட்சம் ரூபா. அதில் ஒரு 10% ப்ராஃபிட்னா கூட எவ்வளோ வரும்? 20,000 கோடி ரூபாய்க்கு வரும் இல்லையா? அப்போ 500 பெருசா 20,000 பெருசா?
20,000.
அதுக்காக தான் அவர் வராரு. அவருக்கு பின்னாடி பேக்ரவுண்டில் ஒருத்தர் வந்து ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஆப்ரேஷனுக்காக அவர் ஒரு டூல் கிட்ட அவர், அவ்வளோதான்.
யார் ஆப்ரேட் பண்றாங்க? தொடர்ந்து எல்லாருமே இந்த விமர்சனத்தை வைக்கிறீங்களே, பேக்ரவுண்ட்ல இருந்து ஆப்ரேட் பண்றாங்கன்னு. யார் ஆப்ரேட் பண்றாங்க?
யார் வந்து அவர் ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து அவரை இடியில் வந்து கூப்பிட்டு போனாங்கன்றது உங்களுக்கு தெரியும் இல்லையா? மீடியாவில் இருப்பீங்க. அப்போ அந்த ஆளுங்களை தானே இருப்பாங்க.
அவர் தான் இப்ப
ரொம்ப ஸ்டாலின் வந்து மக்களுக்கு நிறைய செஞ்சுட்டாரு. என்ன மக்கள் எதிர்பார்த்தாங்களோ, இப்போ 1000 ரூபாங்கிறது எனக்கு சாதாரணம், உங்களுக்கு சாதாரணம். கிராமங்களில் 1000 ரூபாங்கிறது பெரிய பணம். கிராமத்தில் நிறைய பேர் வராங்க. இந்த 1000 ரூபாயும் வாங்கி இந்த ரேஷன் அரிசியும் வாங்கி கிட்டத்தட்ட மாதத்தில் 15 நாள் கதையை அதிலேயே தள்ளிடுறாங்க. அதுக்கப்புறம் பஸ்ஸில் வந்து அதுக்கு முன்ன ஒரு ஊருக்கு வேலைக்கு போகணுன்னா பஸ்ஸுக்கு போயிட்டு வந்தாலே பாதி காசு போயிட்டுனா காலம் போக, இப்போ பஸ்ஸில் போய் அங்கேருந்து 20 கிலோமீட்டர் போய் வேலை செஞ்சுட்டு வராங்க. பஸ்ஸு காசு மிச்சமாயிடுது, வாங்குகிற சம்பளம் மிச்சம். அதனால் திருப்பி திமுகவுக்கு எந்த செல்வாக்கும் குறைஞ்சில்லை. அதனால் வந்து திருப்பியும் ஆட்சின்னு வந்தால் எப்படியும் திமுக ஆட்சிக்கு வந்துடும். இதில் இவர் செங்கோட்டையன் மாதிரி அரசியல்வாதிகள்லாம் ஒரு திமுகவில் இணையனா கூட அவர் வந்து நடுநிலையாக இருந்திருக்கலாம். விஜய் கூட சேர்ந்ததுனால அவர் தான் பாதிப்பு. இதுதான் என்னுடைய கருத்து.
விஜய்க்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்ல?
மாற்ற இவர் வந்து என்ன பண்ண போறாரு? வாய் அது நீங்க கேட்குற கொஸ்டினே எனக்கு வந்து
எல்லாருக்கும் ஃப்ரீயா வீடு தருவேன்றாரு, பைக்கு தருவேன்றாரு.
சரிங்க, எல்லாருக்குமே வீடு தராங்க, எத்தனை ஏக்கர் இருக்கு? இப்போ ஒரு ஒரு அரசியல்வாதி எத்தனை வீடு வச்சிருக்காங்க? அதெல்லாம் ரெக்கவர் பண்ணி கொடுக்க முடியுமா? ஒரு ஆளுக்கு ஒரு வீடு சட்டத்தை ஒரு நாள் ஏற்ற முடியுமா? ஒரு நாள் முடியுமா சொல்லுங்க. இப்போ ஒரு வச்சிருக்கான், எனக்கு தெரிஞ்சவனா ஒரு ஆள் வந்து 30 வீடு வச்சிருக்கான், வாடகை வாங்குறான். அந்த 30 வீடை வாங்கிட்டு ஒரு 2 வருஷமா நீங்க குடியிருக்கீங்க, அந்த வீடு உங்களுக்கு தான் தேர்தல் அறிக்கையா கொடுக்க வேண்டியதானே? ஏன் அது ஒரு நாள் பண்ண முடியுமா? எவ்வளோ இடம் இருக்கு, எவ்வளோ வேக்கண்ட் இருக்கு, அரசு நிலம் எவ்வளோ இருக்குன்றத புள்ளி விவரம் இருக்கு தெரியுமா? முதல்ல தெரியாம எப்படிங்க சொல்ல முடியும்? வீட்டுக்கு நான் கூட தான் சொல்லுவேன், ஏங்க நாளைக்கு நான் ஆட்சிக்கு வரேன், என்னை வந்து ஒரு அமைச்சராக்குங்க, என்னை வந்து ஒரு இது பண்ணுங்க, வீட்டுக்கு 4 வீடு தரேன்னு சொன்னா ஏற்றுப்பாங்களா? இதெல்லாம் ஏற்றுக்கக்கூடிய விஷயமா? நீங்க படிச்சவங்க, உங்களுக்கு தெரியாத விஷயம் என்ன இருக்கு சொல்லுங்க. ஒரு ஆளுக்கு ஒரு வீடு எப்படிங்க தர முடியும்? பைக்கு தரலாம். அதை வந்து எப்படின்னா இப்போ கூட தான் சொல்லியிருந்தாங்க, என்னன்னா தகுதி உள்ள மகளிருக்கு வந்து 1000 ரூபா பணம் தரேன்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ தமிழ்நாட்டில் இருக்கவங்க வந்து பணம் வராதவங்களா தகுதி இல்லாதவங்களா? கொஸ்டின் வருதா இல்லை? எத்தனையோ பேர் கேட்டாங்க, நான் கேட்கணும் இல்லை, எத்தனையோ பேர் கேட்டாங்க. அது மாதிரி இவர் ஒரு கொஸ்டின் மார்க்கை வைப்பார், தகுதியானவங்களுக்கு தான் வீடு தருவேன்ட்டு. அப்போ தகுதி, அப்போ உனக்கு ஓட்டு போட்டவன் ஓட்டு போடாதவன் தகுதியானவன்றது பின்னாடி எடுத்துட்டு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. எல்லாம் வந்து ஒரு ஆசை வார்த்தைகள் தான்.
எதுக்காக வந்து மக்களுக்காக வந்து போராட்டம் நடத்திக்கிறாரா? மக்களுக்காக இறங்கி நடு ரோட்டில் வீதியில் வந்து போராட்டம் பண்ணி பண்ணாரா? அப்படின்னு அப்படி எப்படி ஒரு இது பண்ணுவார்? கரெக்டுங்களா? மக்களுக்காக எந்த வேலை எந்த போராட்டம் பண்ணி என்ன பண்ணார்? வீதியில் இறங்கி இல்லை விவசாய போராட்டம், விவசாயிகளுக்காக இதில் வயலில் இறங்குனாரா? அந்த இதில் கூடங்குளம் இதில் நடந்தது அதுக்கு வந்தாரா? எதுக்காக வந்து இது பண்ணாரா? இப்போ வேங்க வயலில் நடந்ததை அதுக்காக அங்கே போய் பிரச்சனை பண்ணாரா? அவர் சார்பில் யாராவது ஒருத்தர் போவாங்க வருவாங்க. 42 பேர் செத்தவங்களை கூட இவருடைய வீட்டுக்கு இவர் வர வச்சு இது பண்ணார். இதுதான் தமிழ் நாகரிகமா? ஒருத்தர் செத்து போயிட்டாங்க, 43 பேர், அப்போ 37 38 பேர், அதுக்கப்புறம் 5 பேர் இது பண்ணாங்க. அவ்வளோ பேர் செத்ததுக்கப்புறமா இவர் ஒரு இரங்கல் கூட தெரிவிக்கல. கேட்டால் மன வார்த்தை. என்ன மன வார்த்தை? எல்லாருக்கும் தான் இருக்கும். ஃபீல்டு ஒர்க் பண்ணாரா வந்து? இவர் வந்தாரா? கட்சிக்காரங்க வராங்க போகிறாங்க, அது அப்பாற்பட்ட பிரச்சனை. தலைமை தானே வரணும். செந்தில் பாலாஜி வந்தாரா? அவன் இதில் சம்திங் ராங், அது வந்து ஓப்பனாக தெரியுது. இருந்தாலும் இவர் இறங்கி வந்திருக்கணும்ல. இதுதான் காரணம்.
வளர்ந்து வர கட்சின்னு நீங்கள் சொல்கிறீங்க, அதை நம்மளை ஏற்றுக்க முடியல. அது மீடியாவோட ப்ரொமோஷன் தான் அது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, செங்கோட்டையன் இதுக்கு முன்னாடி எங்கே போய் யாரை பார்த்தாருன்றது மீடியாவில் எல்லாருக்குமே தெரியும். இது விஜயை பார்க்குறதுக்கு முன்னாடி யார் யாரெல்லாம் போய் பார்த்தாருன்றது உங்களுக்கே தெரியும் இல்லையா?
ஆப்ரேஷன் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்.
சொல்றாரு.
அந்த கொஷினுக்கு தான் நான் முதல்ல பதில் சொல்லிட்டேனே.
இல்ல, ஒரு நல்ல ஒரு ஆட்சியை தர்றதுக்கு தான் வர்றாருன்றாரு.
அப்படிலாம் ஒரு வாய்ப்பே கிடையாது. விஜயால் ஒரு நல்ல ஆட்சி கொடுக்க முடியுமான்றது டவுட்டு தான்.
ஏன் கொடுக்க முடியாதுன்றீங்க? புதுசா வரவங்களுக்கு ஒரு வாய்ப்பு ஒண்ணு கொடுக்கலாம்ல.
அந்த மாதிரி ஒரு வாய்ப்பை வந்து கொடுக்கவே முடியாதுன்னு தான் நானும் சொல்கிறேன். இருக்கிறதுல எது பெஸ்ட்டுன்னு இப்போ செலக்ட் பண்ணுறது தான் கரெக்டாக இருக்கும்.
சரி, இப்ப நான் ஒரு விஷயம் சொல்றேன்.
தான் அவர் வர்றாரு.
இதே விஜயை பார்த்து கேட்கறேன், செங்கோட்டையனை பார்த்தே கேட்கறேன். 500 கோடி ரூபா வருமானத்தை விட்டுட்டு அவர் இன்னைக்கு வராரு. நாளைக்கு எதுவுமே ஊழல் அவருடைய ஆட்சியில் நடக்காதுன்னு சொல்லிட்டு எழுதி மக்கள் முன்னாடி வந்து எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்து இது மாதிரி இருந்தாக்கா மக்களாகி இன்னைக்கு என்ன தண்டனை கொடுத்தாலும் ஒரே இதுல வந்து ஒன்றும் இல்லை, ஒரு 100 பேர் ஒரு 50 பேர் வந்து ஒரு கேள்வி கேட்டால் எங்களுடைய பதவியை நாங்கள் ராஜினாமா பண்ணிக்க சொல்றதுக்கு அவர் தயாரா இருக்காரா சொல்லுங்க, ஏத்துக்கலாம்.
அவர் தான் ஊழலற்ற ஆட்சியை தருவோம்னு சொல்றாரு.
சொல்றாருங்க, செய்யணும்ல. அதுக்கு வந்து இதுக்கு வந்து வாக்குறுதியை கொடுக்க சொல்லுங்க. நான் கேட்கறது கரெக்டுங்களா? 500 கோடி ரூபா சம்பளத்தை நான் விட்டுட்டு வரேங்க, வரவேற்கிறோம். மக்கள் வந்து வரவேற்கிறாங்க, ஒரு சில ஆள் வரவேற்க மாட்டாங்க, அது அவங்கவுங்களுடைய பொது கருத்து. நம்ம அந்த இதுக்கு அது உள்ள நான் வரல. இவர் வந்து சொல்றாரு 500 கோடி ரூபா வந்து இதாவது பண்ணுது, சம்பளத்தை நான் வந்து விட்டுட்டு வரேன், என்னுடைய ஆட்சியில இது மாதிரி நடக்கவே நடக்காது, உறுதிமொழியா நான் தர்றேன். தேர்தல் ஆணையத்துல வழிமுறை இருக்கா இல்லையான்றது எனக்கு தெரியல. இருந்தாலும் இவரே வந்து லா வந்து இந்தியா லா வந்து என்ன சொல்லுதுன்னு பார்த்துட்டு என்னுடைய ஆட்சியில ஒரு கடுகளவு ஊழல் இருந்தாலும் நான் ராஜினாமா பண்றது தயாருன்னு ஏன் அந்த வார்த்தை ஏன் சொல்லலை இது வரைக்கும்? மக்கள் மத்தியில நிறைய பேர் இன்னைக்கு வந்து படிச்சு யோசிச்சு எல்லாமே சிந்தனை பண்ணி தான் இருக்காங்க. அதுக்குள்ள வழிவாய்ப்புகள் அவர் வந்து பதில் சொல்லட்டும், அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம். என்னுடைய தாட் அதுதான். நான் கேட்கறது கரெக்டாக தப்புங்களா? இப்போ உங்களில் ஒரு ஆளாக இருந்து தான் நான் கேள்வி கேட்குறேன். பழம் வைக்கிறாரு அவர், அவருடைய ஆளாக இருந்து தான் கேட்குறேன். ஆட்டோ ஓட்டுறாங்க, அவங்களுடைய ஆளாக இருந்து தான் கேட்குறேன். பொதுமக்களுடைய பொதுமக்களாக இருந்து தான் கேட்குறேன். இது மாதிரி ஏன் கொடுக்கல? ஏங்க எனக்கு 500 கோடி ரூபா வேணாங்க, நாளைக்கு என்ன இவங்க பையனை எடுத்துகிட்டு வர போறாரு, நீ அவன் சினிமாவில் நடிச்சுட்டு இருக்கான்னு நினைக்கிறேன், டைரக்ட் பண்ணுறேன்னு நடிச்சார், நாளைக்கு அவனும் வந்தானா ஒரு அமைச்சராக வரலாம், துணை முதல்வர் வரலாம், பொதுப்பணித்துறை அமைச்சராக வரலாம், ஸ்டார்டிங்கில் ஒரு மேயராக வரலாம், இல்லை ஒரு வாரிய பெருந்தலைவராக வரலாம், இல்லை மாநில செயற்குழு உறுப்பினராக வரலாம், ஏதோ ஒரு பதவி கொடுக்கலாம்ல.